இன்றைய வசனம் ரூத் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி இந்த ரூத் சொன்னதை குறித்து நாம் இந்த வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். குணசாலியான பெண்களில் ரூத்தை குறித்து வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். தன் எதிர்கால வாழ்க்கையை சற்றும் கூட யோசிக்காமல் தன் மாமியாகிய நகோமியோடு அன்போடு வாழ்ந்த குணசாலியான பெண் தான் இந்த ரூத். பிரியமானவர்களே, ரூத் ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து நான்கு அதிகாரங்கள் வரை நாம் வாசிக்கும் போது ரூத் தனது திருமணத்தின் மூலமாக சர்வவல்ல ஜீவனுள்ள தேவனை தெரிந்து கொள்கின்றாள். முதல் பத்து வருடங்கள் நன்றாகவே அவருடைய வாழ்க்கையை ஆஹ் ஓடிக்கொண்டிருக்கிறது. வாழ்க்கையின் பயணத்திலே அவர்கள் சந்தோஷமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தன் கணவனை திடீரென்று இழக்கின்றாள். ஆனால் அவனுடைய உள்ளத்திலே நிச்சயமாக ஒரு கேள்வி எழுந்திருக்கும். நாம் இந்த தேவனை நாம் ஆராதித்தோமே, ஆனால் நம்முடைய வாழ்க்கையின் பயணம் இப்படியாக நாம் இடையிலே இப்படியாக நாம் கஷ்டப்படுகின்ற ஒரு நிலைக்குள்ளே நாம் வந்துவிட்டோமே, நாம் கணவனை இழந்து விட்டோமே என்று சொல்லி கூட அவள் அங்கலாய்த்திருக்க கூடும். பிரியமானவர்களே, உள்ளத்திலே ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கும். இனியும் இந்த தேவனையா தொடர்ந்து சேவிக்க வேண்டும் என்று வேண்டும் என்ற ஒரு சத்தம் ஒருவேளை அவளுடைய ஆழ் மனதிலே அலைப்பாய்ந்திருக்க கூடும். நிச்சயமாக அவருடைய உள்ளத்திலே பல கேள்விகள் எழுந்திருக்க கூடும். இந்த தேவனை நாம் எப்படி ஆராதிக்க முடியும், இனியும் எப்படி இந்த தேவனை நாம் பற்றிக்கொள்ள முடியும் அப்படி என்று சொல்லிவிட அவள் நினைத்திருக்க கூடும். அவளுடைய உள்ளத்துக்குள்ளே அப்படிப்பட்ட கேள்விகள் அதிகமாக எழுந்திருக்க கூடும். ஆனால் தேவனை அறிந்து கொண்டு அவளிடம் உள்ள ஒரு வைராக்கியம், தேவன் எனக்கு எதை செய்தாலும் அதை நன்மைக்கென்றே செய்வார் என்ற ஒரு மனநிலையோடு தான் ரூத் தன் மாமியாருக்கு உண்மையாய் கீழ்ப்படுதலோடு செயல்படுகின்றார். பிரியமானவர்களே, அவள் கீழ்ப்படுதலோடு உண்மையாய் செயல்பட்டாலும் கூட மேன்மையும் அடைகிறாள். தன் மாமியாரை விடாதபடிக்கு தன் நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கே நானும் அடக்கம் பண்ணப்படுவேன், மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் அப்படின்னு சொல்லி சொல்கின்றாள். பிரியமானவர்களே, நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்கின்றாள். பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தையை அவள் சொல்கின்றாள். உம்முடைய ஜனம், உம்முடைய குடும்பத்தின் ஜனங்கள் என் ஜனம், நீர் எந்த தேவனை நீர் ஆராதிக்கிறீங்க ஆராதிக்கிறீங்களோ அதே தேவனை நானும் ஆராதிப்பேன் என்று சொல்லி அந்த தேவனை நான் தொழுது கொள்வேன் என்று சொல்லி அவள் முறுமுறுக்காமல் அந்த தேவாதி தேவனை அவள் பற்றி கொள்கின்றாள். பிரியமானவர்களே, அப்படியானால் அந்த இழப்பை அவள் பெரிதுபடுத்தி தேவனை பின்தொடர்ந்து வர அவள் தயங்கி இருப்பாள். ஆனால் அவளுடைய நிலை என்னவா இருந்திருக்கும் பிரியமானவர்களே? அந்த இழப்பில் மறைந்திருந்த அத்தனை உன்னதமான வாழ்க்கையை இழந்திருப்பாள். தன்னலமில்லாத ஒரு ஜீவியத்தை நிமித்தமாய் இழக்க இருக்கும் அந்த ஒரு காரியத்தின் முடிவும் சமாதானமும் மிகவும் மேன்மையானதாகத்தான் இருந்திருக்கும் பிரியமானவர்களே. சமாதானம் உள்ளதாகவும் இருக்கும் பிரியமானவர்களே. ரூத்தின் வாழ்க்கையின் மூலம் நாம் அறிந்து கொள்கின்றோம், அவள் தன் மாமியாரை விடவில்லை, உம்மோடு கூட தான் நான் இருப்பேன் என்று சொல்கின்றாள். உம்முடைய தேவனை தான் நான் ஆராதிப்பேன் என்று சொல்கின்றாள். எப்படிப்பட்ட ஒரு வயதான ஒரு தன்னுடைய மாமியையும் கூட அவள் விட்டு பிரிந்து போவதற்கு அவளுக்கு மனமில்லை. உன்னதமான தேவனை அவள் பற்றி கொள்ளாமல் இருப்பதற்கும் அவள் மனமில்லை. எப்படியாகிலும் அந்த தேவன் என்னுடைய வாழ்க்கையை கட்டுவார், எப்படியாகிலும் என்னுடைய வாழ்க்கையில ஒரு எதிர்காலம் எனக்கு உண்டு என்கிற ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை அவளுடைய உள்ளத்துக்குள்ளே இருந்திருக்கும் பிரியமானவர்களே. அப்படியாகத்தான் அவளுடைய உள்ளத்தை கர்த்தர் பார்த்தார்.
அந்த இழப்பின் மத்தியிலும் கூட தன்னுடைய வாழ்க்கையை விட்டு கொடுக்கின்றாள். தேவனுடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றாள். தன் மாமியாரை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்கிற நல்ல ஒரு எண்ணம் அவளுக்குள்ளே உண்டாகி இருக்கிறது பிரியமானவர்களே. அதை கர்த்தர் பார்க்கின்றார். மனிதன் ஒருவேளை அவருடைய வாழ்க்கையை பார்க்கவில்லை என்றாலும் கசந்து போன அவருடைய வாழ்க்கை, நெருக்கப்பட்ட ஒரு நிலை, என்ன செய்ய போகிறோம் என்கிறதான ஒரு கண்ணீரோடு தான் அவள் இருந்திருப்பாள். அவருடைய உள்ளம் ஒரு அங்கலாய்ப்பை நிச்சயமாக இருந்திருக்கும் அவளுடைய உள்ளத்துக்குள். ஆனாலும் அவள் கர்த்தரை பற்றி கொண்டாள் பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தர் அவளை கைவிட்டாரா? இல்லை பிரியமானவர்களே. அவளுடைய உள்ளத்தை கர்த்தர் பார்த்தார். நிச்சயமாக அவளுடைய எதிர்காலத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார் பிரியமானவர்களே. நிச்சயமாக கர்த்தருடைய சட்டைகளின் கீழே வந்த அவளுக்கு ஒரு நிறைவான பலனை கர்த்தர் கொடுத்தார் பிரியமானவர்களே. ஒரு போவாசை கொடுத்தார், ஒரு நல்ல ஒரு குழந்தையையும் கொடுத்தார் பிரியமானவர்களே. அப்படியாக ஒரு ஏ ஓபேத் என்கிற அந்த குழந்தையையும் அவள் பெற்றுக்கொள்கின்றாள். அவளுடைய குடும்பத்தை கட்டுகின் தேவன் கட்டுகின்றார். அவளுடைய நல்ல உள்ளத்தை பார்த்து அவள் கர்த்தரை சார்ந்து கொண்டபடியினால், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டபடியால் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அவளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவளுக்கு கொடுக்கின்றார் பிரியமானவர்களே. ஒருவேளை அவள் புறஜாதி பெண்ணா இருந்தாலும் அவளுக்கு அந்த ஒரு வெளிப்பாடு கர்த்தர் உள்ளத்துக்குள்ளே வைத்திருந்தது நிமித்தம் பெரிய ஆசீர்வாதத்தை அவள் பெற்றுக்கொண்டார். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் எதையோ குறித்து கலங்குகின்றீங்களோ, எந்த ஒரு சகோதர சகோதரிகளோ, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்தின் நிமித்தம், இழப்பின் நிமித்தம் ஒருவேளை கண் கலங்கி நிற்கிறீங்க நிற்கின்றீர்களோ, கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாய் கட்டுவார். எப்படி ஒரு ரூத்து தன்னுடைய மாமியாரையும் விட்டு போகவில்லை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை அவள் சார்ந்து கொண்டார். அவளுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவளுக்கு தெரியாது நம்முடைய வாழ்க்கை இப்படியெல்லாம் ஒரு ஆசீர்வாதமான ஒரு போவாஸ் கிடைப்பார், ஒரு குழந்தை கிடைக்கும் என்று சொல்லி அவள் நினைத்திருக்க கூட மாட்டாள். ஆனால் கர்த்தர் பாருங்க ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார் அல்லவா? அப்படியே இன்றைய இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரானாலும் கூட ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு ஒருவேளை உடைந்து போய் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம். ரூத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். அவளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவருடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பினார். அதே போல உங்களுடைய வாழ்க்கையும் கட்டி எழுப்புவார். எந்த காரியத்துக்காக உடைந்து போய் இருக்கின்றீர்களோ அந்த காரியத்திலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார், உங்களை வாழ வைப்பார், உங்களுக்கு அருமையான வீட்டை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். குடும் எல்லா செல்வத்தையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை இழந்து போன எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப தந்து உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்புவார். பிரியமானவர்களே, ஒன்றை குறித்து கலங்காதீங்க, கர்த்தரை பற்றிக் கொள்ளுங்க. உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை காணும்படியாய் செய்வார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளானாலும் உங்களுடைய கருத்துக்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எப்படி இந்த ரூத் ஆண்டவரே அப்பா உம்மை பற்றி கொண்டால் உன்னதமான தேவனை, அவள் ஒரு பிரஜாதி பெண் ஆண்டவரே, அறியாத ஒரு பெண்ணா இருந்தாலும் கூட தேவாதி தேவனை அவள் பற்றி கொண்டாள். தேவன் உள்ளத்தை பார்க்கிற தேவன் அவளுடைய வாழ்க்கையை நீங்க கட்டி எழுப்புனீங்கப்பா. அற்புதமாக ஒரு ஏற்ற துணையை கொடுத்து, கர்ப்பத்தின் கனியை கொடுத்து அவளுடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்தீர். போவாசை கொடுத்தீர் ஏற்ற துணையாக, ஒரு குழந்தையை ஓபேத்தை கொடுத்தீர். அதே போல ஆண்டவர் இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஒருவேளை நொறுங்கி உடைந்து போய் கண்ணீரோடு இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தின் பிள்ளைகளை கண்ணோக்கி பாருமப்பா.
ஒரு விசை கூட நீங்க கண்ணோக்கி பார்த்து எந்த ஒரு சூழ்நிலைகளிலே உடைக்கப்பட்டு இருக்கிறாங்களோ அவளுடைய வாழ்க்கையை மறுபடியும் நீங்க ரூத்தை வாழ்க்கையை கட்டினது போல இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பி என் தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க கொடுக்கும்படியா, உங்க அன்பை இன்னும் ருசிக்கும்படியா நீங்க கிருபை தாங்க ஏசப்பா. நீங்க விசுவாசத்தோடு இந்த பிள்ளைகள் கேட்டுக்கொண்டிருக்கிற ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அவர்கள் இழந்த எல்லாவற்றையும் நீங்க திருப்பி கொடுத்து அவருடைய வாழ்க்கையை கட்டி எழுப்ப போறதற்காக நன்றி, ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி அப்பா. பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.